Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம ராஜ்மா, சிவப்பு ராஜ்மா இருக்குல்ல, அதை வச்சு ஒரு நம்ம கிரேவி பண்ணலாம். அதுக்கு ஒரு குக்கரில் ஊற வச்ச ஒரு அரை மணி நேரம் ஊற வச்ச ராஜ்மா ஒரு கப் சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கோங்க. பிரியாணி இலை, அன்னாசிப்பூ, பட்டை, கிராம்பு சேர்த்து வேக வச்சுட்டு அதை அப்புறமா எடுத்துருங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம் உரிச்சு சேர்த்துருக்கேன். ஒரு 10 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகாய் வதக்கி அது கூட ஒரு 2 தக்காளி சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம சோம்பு, சீரகம், கருவேப்பிலை தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சதை ஊற்றிடலாம். அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அது நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம இது கூட ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கலாம். இது சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச ராஜ்மாவில் இருக்கிற மேலே இருக்கலாம் எடுத்துகிட்டு அதை நம்ம இதோட தண்ணியோடு சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டி ஆயிடுச்சுன்னா சூப்பரான Rajma Gravy ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது கூட கஸ்தூரி மேத்தி தூவி இறக்கிடுங்க. Thanks for வாட்சிங்.